எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மந்திர ஜபத்தினால் என்ன பயன்? இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம இதிலெல்லாம் சம்பிரதாயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் ஓதுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சில மந்திரங்கள் இருக்கும், மூல மந்திரங்கள்லாம் இருக்கும். இந்த மந்திரங்கள்லாம் ஜபிக்கிறதுனால நமக்கு என்ன பலன், என்ன அதனால் நன்மைகள் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுசாக கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அகத்தியர் சொல்வார், மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். இப்போ நிறைய பேருக்கு அது உடனே வேற மாதிரி அர்த்தம் புரிஞ்சிடும். மனசு செம்மையாயிடுச்சுன்னா மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு அவரே சொல்லிட்டாரு, சும்மா எதுக்கு மந்திரங்களை முணுமுணுக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ மந்திரங்கள்னா என்னன்னு பார்க்கலாம். மந்திரங்கள் என்பது மனதின் திறனை அதிகப்படுத்துவது. இப்போ மனதின் திறனை அதிகப்படுத்துவதுன்னா என்னன்றதை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இப்போது நம்ம மனம் வழியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனிதன் என்பவன் மனம் வழியாக வேலை செய்கிறான். இந்த மனமானது சதா வெளி உலக தொடர்போடு இருக்கிறதுனால வெளி உலகத்தில் நாம் பார்க்குற எல்லா விஷயங்களையும் மனம் பதிவு செய்து வைத்துக் கொள்கிறது. இந்த பதிவு செய்ய செஞ்சுக்கிட்ட மனமானது, அந்த ரெக்கார்ட் பண்ண மனமானது திரும்ப திரும்ப அந்த பழைய ரெக்கார்டெல்லாம் உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். திரும்பவும் நீங்கள் அதற்குள்ள உங்களுடைய மன ஓட்டத்தை செலுத்துனீங்கன்னா, அதை பற்றிய விஷயங்களில் நீங்கள் ஆர்வத்தை செலுத்துங்க, உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்கன்னா, ஆர்வம் சொல்கிறத விட கவனம், உங்கள் கவனத்தை செலுத்தும் பொழுது என்ன ஆகும்? இறந்த காலத்தில் நடந்ததை தான் மனம் பதிவு செய்து வைத்துக் கொள்கிறது. அதாவது அது முடிஞ்சு போச்சு. அடுத்து எதிர்காலத்தில் வரப்போகிறத இந்த மாதிரியான கனவுகளாக மனசு பதிவு செஞ்சு வச்சுக்கும். இந்த மாதிரிலாம் நடந்தால் அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு மனசு கற்பனைகள் பண்ண வச்சுருக்கோம். இந்த பதிவுகளும் உங்களுக்குள்ளே அடக்கும். ஸோ இறந்த காலம், வருங்காலம், இது ரெண்டுத்துக்கு மத்தியில் மனம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் அதோடைய கவனம் சிதறுகிறது. இப்போ இந்த கவனத்தன்மையை அதிகப்படுத்துவது தான் இந்த மந்திரங்களுடைய வேலை. அதை தான் மனதின் திறனை அதிகப்படுத்துவது. உங்களுடைய கவனத்தன்மையை கூர்மையாக்குறது தான் மந்திரங்களின் வேலை. இப்படி தான் மந்திரங்கள் நமக்கு ஞானிகள் வந்து மந்திரங்கள் கொடுத்தது இதற்காக தான். அதுக்கப்புறம் அதோடைய இதுவே நிறைய வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. எப்படின்னா இந்த உலக வாழ்க்கைக்கும் மந்திரங்களை பயன்படுத்திக்க சில மந்திரங்களை அவர்களை உருவாக்க ஆரம்பித்தார்கள். இப்போ சாதாரணமாக நான் போயிட்டே இருக்கேன், தியானத்தன்மையில் என்னோடய பயணங்கள் போயிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் என்னென்னா ஒரு வித என்னுடைய ஆற்றலை அதிகப்படுத்த அடி அதிகப்படுத்தி கொள்கிற சமயத்தில் என்னுடைய சுயநலமான நோக்கம், இந்த உடலை, அதாவது முற்றும் திறந்தவன் தான் முனிவன் சொல்லுவோம். ஆனால் எனக்கு டக்குன்னு இந்த உலக வாழ்க்கையில் ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னோடய கவனத்தன்மை ஆல்ரெடி நான் நல்ல பலமாக பெற வச்சுட்டேன். மனசு வந்து செம்மையாயிடுச்சு. அந்த சமயத்தில் நான் ஒரு விஷயத்தை எனக்காக இது வேணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்காக சில மந்திரங்கள், அதாவது இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் ஐம்பத்தி ஆறு வித ஒளித்தன்மைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரியாது, ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த ஒளித்தன்மைகள் மூல ஒளி வந்து மிம்ன்ற அந்த ஓம்ன்ற ஒளி தான். அதுலேருந்து வர அந்த சில வார்த்தைகளெல்லாம், அந்த அதிர்வுத்தன்மைகளெல்லாம் இவங்க கோர்த்து தன்னோட ஞானத்தன்மையால் வேதங்களில் அதர்வன வேதமாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போது நம்மளுடைய இந்த சுய, அதாவது இந்த உலக வாழ்க்கையில் நம்மளுடைய இன்பங்களெல்லாம் அடையிறதுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கிறதுக்கும் மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம், நமக்கு அதோடைய வேலை கிடையாது. இப்போது ஞானத்தை தேடிய மந்திரங்களை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை தான் அகத்தியர் என்ன சொல்கிறாரு, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். உடனே எல்லாரும் நினச்சிடலாம், அதான் மனசு நேர்மையாக இருந்தா, நியாயமாக இருந்தா, என் மனசு சஞ்சலம் இல்லாமல் இருந்தா எனக்கு மந்திரங்கள்லாம் தேவையில்லை, அவர் தான் சொல்லிட்டாரே அப்படின்னு நினச்சா அது தவறு. அவர் சொன்ன அர்த்தமே வேற. நீ மந்திரம் ஜபிக்க வேண்டும், உனது மனது செம்மையாகிவிட்டால் அந்த மந்திரங்களை நீ ஜபிக்க வேண்டாம்னு சொல்லலை, நீ ஜபிப்பதை நீயே நிறுத்தி விடுவாய். காரணம் என்னன்னா, உங்களுடைய அஜப அஜபா ஒளின்றுவாங்க, உங்களுக்குள்ளேயே அந்த ஒலிகள் கேட்க ஆரம்பித்து விடும். எல்லாத்தையும் நீங்கள் ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. காரணம், அந்த மந்திரங்களை ஜபித்ததன் மூலமாக உங்களுடைய கவனத்தன்மையை ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கிறீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் எந்தவித பிரயத்தனம் இல்லாமல், அதாவது எந்தவித கஷ்டமும் இல்லாமல் சில பேர் அடைவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள், கவிஞர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கவனத்தன்மை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒரு விஞ்ஞானி, நம்ம எடிசனையே எடுத்துப்போமே, ஒரு மின்சாரத்தை கொடுக்கணும், அந்த அதன் மூலமாக ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி அதுலேயே செலவு பண்ணி தன்னோட நேரத்தை, கவனத்தை எல்லாத்தையும், அவங்க கவனம் எங்கேயுமே செதறலை, அந்த கண்டுபிடிப்பில் மட்டும்தான் அவங்களோட கவனம் இருந்துச்சு. அந்த கவனத்தன்மையோடு அவங்க அதை அதுக்குள்ளேயே மனசை செலுத்தினதுனால, அவங்க முழுமையான மனசை செலுத்தினதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எது எதன் மூ எதை கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்களோ அதை கண்டுபிடிச்சு முடிச்சிடுறாங்க. இந்த கண்டுபிடிப்பை யார் அவங்களுக்குள்ள உணர்த்திச்சு? பிரபஞ்சம்தான். பிரபஞ்சன்றது ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி, எல்லாத்துக்குமே பதில் உண்டு. புதுமையாக நீங்கள் கேள்வி எதுவுமே உருவாகாமல் நீங்கள் ஒன்றத்தை உருவாக்கணும்னு நினச்சா கூட அந்த உருவாக்குதலுக்கான வழியை உங்களுக்கு பிரபஞ்சம் காட்டி கொடுக்கும். அதுக்கு உங்களுக்கு முழுக்க முழுக்க கவனத்தன்மை ரொம்ப தேவை. அந்த கவனமானது வெறுமை வெளி உலகத்தில் மட்டும் இருந்தால் போதாது. அந்த கவனம், உங்களுடைய கவனம், மனிதனுடைய மனதின் கவனம் தான் இருக்கிறோம் என்ற உணர்வில் இருக்க வேண்டும். இந்த உணர்வுக்குள்ள போறது தாங்க ஞானம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம மூச்சு விடுறோம், சாதாரணமாக மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இந்த மூச்சு விடுதலை நாம் என்னைக்காவது கவனித்து செய்கிறோமா? அது பாட்டுக்கு நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஞானிகள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களோட மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வர்றது, நுரையீரலை நிரப்பி திரும்ப வெளியே வர்றது, கண்ணை இமைக்கும் போது அவங்களுக்கு தெரியும்.
அவங்க பேசும்போது அவங்களுடைய கவனத்தன்மை அவங்களுக்குள்ளேயே இருக்கும், வெளியே எங்கேயுமே சிதறாது. அது எப்படிப்பட்ட கவனத்தன்மையாக இருக்கும்னா, ஒரு ஃபோர்ஸான ஒரு தண்ணியை சாதாரண பைப்பில் குழா திறந்து விட்டால் அது சாதாரணமாக வரும். அதையே நல்லா ஃபோர்ஸாக ப்ரெஷரைஸ்டு பண்ணி அடித்தோன்னா அதோடைய பவரே வேறு. அதனால் அவங்களுடைய கவனத்தன்மை அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். தண்ணி மேலே நடக்கணும்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கவனத்தன்மை அந்த தண்ணியில் நடக்கிறதுக்கு போச்சுன்னா அவங்க உடலை எப்படி அந்த மரக்கட்டை மாதிரி தக்கையாக ஆக்கிக்கணுன்ற ஒரு வித்தையும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அஷ்டமா சித்திகளும் இந்த மந்திர சாதனைகள் மூலமாக வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் மந்திரத்தின் மூலமாக அது வர்றதில்லை. அந்த மந்திரத்தின் நாம் அந்த அந்த மந்திரத்தையே கவனிக்கும் பொழுது நம்மையும் அறியாமல் நமக்குள் சென்று நாம் நம்மை கவனிக்க ஆரம்பித்த உடனே உடல், மனம், ஆவி, அதாவது ஆன்மா, இது மூன்றும் ஒன்றாகிவிடும். தனித்தனியாக இருக்கிறது பார்த்தீங்களா? இப்போது உடல் தனியாக இருக்குது, நான் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் என்னோடய சிந்தனைகள் வேறு இடத்துல இருக்கும், என்னோடய ஆன்மா அப்படியே தான் இருக்கும், அது உயிர் கொடுத்துட்ருக்கும், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் மூணும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது மூணும் ஒன்றிவிடும். இந்த ஒன்றிய தன்மையில் தான் மனம் முழுமையடைகிறது. இந்த மனதை முழுமையடைகிறதுக்கான வழிதான் மந்திரங்கள். சரி, இதை பார்த்துட்டோம். இப்போது இந்த மந்திரங்கள் எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்த்துருவோம். இப்போ மல்லிகை கொடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அங்கங்கே படர்ந்து செதறி எங்கெங்கேயோ போகும். ஆனால் பந்தல் கட்டி விட்டுட்டிங்கன்னா அழகாக அதை அங்கேயே கொடி படர்ந்து உங்களுக்கு அது ஒரு அழகான தோட்டமாக உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக தெரியும். அதே போல தான் ஒரு மந்திரம் என்பது பந்தலை போன்றது, உங்கள் மனம் என்பது மல்லிகை கொடியானது, அதாவது கவனம். இந்த கவனத்தன்மை நீங்கள் மந்திரத்தை முதல் முதலாக ஆரம்பிக்கும் பொழுது, உதாரணத்துக்கு காயத்ரி ஜபம். காயத்ரி ஜபம் என்ன அர்த்தம்? ஓம் என்பது பிரணவம், மூல ஒலி, பூர்புவ சுவஹ, இந்த மூன்று உலகங்களையும் படைத்த அந்த மேலான பரம்பொருளின் சுடருகின்ற ஒளியை நாம் தியானிப்போமாக, யார் நம் அறிவை தூண்டுகிறாரோ அப்படின்ற அர்த்தம் தான் அதுக்கு அந்த சந்தஸுக்கெல்லாம். இப்போ இதை நீங்கள் உங்களுக்குள்ள ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல கத்தி ஜபம் பண்ண போறீங்க. ஜபம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்? உங்களுடைய கவனத்தன்மை நீங்கள் எடுத்ததுலேயே மனசுக்குள்ளே ஜபம் பண்ணோன்னா கண்டிப்பாக நிற்காது, உங்களுக்கு கேட்கவும் முடியாது. இப்போ வாய் வழியாக பண்ண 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 கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் அதை சவுண்டை கம்மி பண்ணிடுவீங்க, நீங்களாவே பண்ணிடுவீங்க, அது நடக்கும் தன்னாலேயே. அதுக்கப்புறம் உங்கள் வாய் வழியாக முணுமுணுப்பீங்க, அதை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. முதல்ல சத்தமாக இருக்கும்போது கவனிக்கிற தன்மையை கொண்டு வந்தீங்க, அப்போ கூர்மையாயிடுது. அப்புறம் நீங்கள் மெதுவாக சொன்னாலே போதும், உங்களுடைய கவனத்தன்மை அந்த உச்சரிப்பிலேயே இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் அடங்கி உங்கள் மனசுக்குள்ளேயே அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்க. அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஜபத்தையே உங்களுடைய மனமானது கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது வெளியே எங்கேயுமே சுத்தாமல் அந்த மந்திர ஒளியிலேயே அது கட்டுண்டு அந்த மனம் மல்லிகை பந்தல் மேல் படர்ந்து நம்ம மனம் எப்படி மல்லிகை பந்தல்ல படருகிறதோ அதுபோல் மந்திரத்தின் மீது நமது மனம் படர்ந்து முழுமையடைந்துவிடும். அந்த முழுமையடையும் பொழுது அந்த மந்திரம் உங்களை விட்டு தன்னாலேயே அகன்றிடும். நீங்கள் அப்புறம் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அதைத்தான் அங்கே அகத்தியர் சொல்கிறாரு. மனமது செம்மையாக விட்டால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அப்போ என்ன நடக்கும்னா, அஜபா மந்திரம்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ளேயே அந்த மூல ஒலி கேட்க ஆரம்பித்து விடும். நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. உங்களுடைய முழு மனமும் உங்களை நோக்கி திரும்பிவிடும். அப்படியே தொண்ணூறு டிகிரி உங்களை நோக்கி திரும்பிடும். நீங்கள், உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் ஆன்மா மூன்றும் சங்கமித்து விடும். அதுதான் யூனியன், இணைதல், யோகம். இந்த யோகத்தை பெறுவதற்கு தான் மந்திரத்தை ஜபிக்க நம்மளுடைய பெரியவங்க சொன்னாங்க. அது கூட ஒன்று சொல்லியிருப்பாங்க, மற்ற இடத்துலலாம் நாலு யுகம் வந்து இருக்கு இல்லையா, இது கலியுகம். இந்த மூணு யுகத்தில் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, கலியுகத்தில் மந்திர ஜபத்தால் அடைஞ்சிட முடியுன்றாங்க. நீங்கள் வெறும் மந்திரத்தை உங்களுக்குள்ளே ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளடைவில் உங்கள் மனம் முழுமையாக உங்களுக்குள்ளே சென்று உங்கள் ஆத்ம உணர்வை நீங்கள் அடைய ஆரம்பித்து விடுவீர்கள். ஆத்ம உணர்வு அடைஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் வேறு ஒன்றுமே இல்லை, அஷ்டமா சித்திகளும் உங்களுக்குள் சித்தாகிவிடும். நீங்கள் கேட்காமலேயே உங்களை நோக்கி எல்லாமே வந்தடையும். ஆனாலும் அதில் நீங்கள் பற்ற மாட்டீர்கள். பற்று அதில் இருக்காது. கட்டில படுத்தாலும் சரி, தரையில் படுத்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்றே. ரத்தின கல்லாக இருந்தாலும் சரி, வைரக்கல்லாக இருந்தாலும் சரி, ஒரு கூழாங்கல்லாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு ஒன்று போல் தான் தெரியும். அப்போது ஒன்று போல தெரியணும்னா நீங்கள் வந்து சாதாரணமாக ரோட்டில் ஒரு பித்து பிடிச்ச மாதிரி தெரியணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் பற்றி இருக்க மாட்டீர்கள். நீங்கள் பற்றில்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் விடுதலை பெற்றவர்களாகிறீர்கள். உங்கள் விடுதலைன்னா என்ன அர்த்தம்? செங்கிலியால் பிணைக்கணும், இல்லை ஒரு ஜெயிலில் லாக்கப்பில் போட்டு அடைக்கணும். இதுதான் உங்களை அடைத்து வைத்தல். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் சுதந்திரமாக இருப்பீங்க. ஏன்னா உங்களை அடைக்கிறதுக்கு எந்த பந்தங்களும் முடியாது. பந்தங்கள் எதுவுமே உங்களை அடைக்க முடியாது. பந்தங்கள்ன்றாங்க பாருங்கள், கட்டி விடுதல் தான் பந்தம். இந்த பந்தங்கள் எந்த உறவாக இருந்தாலும் உங்களை கட்டி போட முடியாது. எந்த பொருளாக இருந்தாலும் இந்த உலகத்தில் உங்களை கட்டி போட முடியாது. சந்தோஷமோ துக்கமோ உங்களை கட்டுக்குள்ளே வைக்க முடியாது. அதை தான் அழகாக அகத்தியர் சொன்னார், மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். இன்றிலிருந்து நாம் மந்திரங்களை ஜபித்து அதிலேயே நம் மனதை செலுத்தி நம் மனதை கூர்மையாக்கிக் கொள்வோம். ஆனால் இதை நம்ம பண்ணிட்டு இருந்தால் நான் என்னோடய வேலையெல்லாம் எப்படிப்பா பார்க்கறது, எனக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ரைட் பண்ணுங்க. இதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இது நாளடைவில் பயிற்சி பண்ண ஆரம்பித்த பிறகு உங்கள் கவனம் கூர்மையடையும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கே தெரிந்துவிடும். உங்கள் மனமே உங்களுக்கு குருவாகிவிடும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.